MomMom Kids.
வீட்டு விலங்குகளின் வாழ்க்கை பகுதியில் இந்த வீடியோவில் பூனைகளை பற்றி அறியப் போகின்றோம். பூனைகள் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஓர் அனைத்துண்ணியாகும். பூனைகள் மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்டு வீடுகளில் வளர்க்கப்படுகின்றன. அவ்வாறு வீடுகளில் வளர்க்கப்படும் பூனைகள் அசைவ உணவு மட்டுமின்றி சைவ உணவையும் உண்டு வளர்கின்றன. பூனைகள் பொதுவாக 2.5 கிலோவிலிருந்து 7 கிலோ வரை எடை கொண்டவையாக இருக்கின்றன. மிதக்கும் விலா எலும்புகளால் பூனையின் முன்கால்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால் தம் தலை நுழையும் எந்த சிறிய இடத்திலும் பூனைகளின் உடல் நுழையும். பூனைகள் மாமிச பட்சிகளாகும். வீட்டிலுள்ள பூனைகளுக்கு உணவு சரியான விகிதாச்சாரத்தில் கிடைக்கப் பெற வேண்டும். நாய்கள் உண்ணும் உணவை பூனைகள் சாப்பிடுமேயானால் அதன் பார்வை குறைந்துவிடும். சராசரியாக பூனைகள் ஒரு நாளில் 70% தூங்கியே கழிக்கின்றன. பொதுவாக பூனைகள் ஒரு உணவை 3 முறை ருசித்து சோதனை பார்த்த பின் 4வது முறை நம்பிக்கையுடன் அதனை உண்ணும். பூனைகளுக்கு இரவு பார்வை என்பது மிகவும் குறைவு. மனிதர்களோடு ஒப்பிடும்போது பூனைகளுக்கு ஒலியை கேட்கும் சக்தி அதிகமாக உள்ளது. அதாவது மிகவும் குறைந்த ஒலி அலைகளை கொண்ட எந்த ஒரு சத்தத்தையும் பூனைகளால் இயல்பாக அறிய முடிகின்றது. பூனைகள் 2000 ஆண்டுகளாக மனிதனால் பழக்கப்படுவதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். முதன் முதலில் ஆப்பிரிக்கர்களே பூனைகளை பழக்கப்படுத்தினர். ஆரம்பத்தில் எலிகள் உண்பதற்காகவே பூனைகள் பழக்கப்படுத்தப்பட்டன. பின்னர் அவை மனிதனுடன் பழகும் விதத்தினால் ஈர்க்கப்பட்டு வளர்க்கத் தொடங்கினர்.
பூனைகள் இயல்பாக மாமிச பட்சிகளே ஆகும். சிறிய வகை பாலூட்டிகளை வேட்டையாடுவதில் கைதேர்ந்தவை. சிறிய தூரம் மட்டுமே வேகமாக இரையை விரட்டிச் சென்று துரத்தும் திறன் பெற்றவை. பொதுவாக பூனைகள் தனிமை விரும்பிகளாகவும். பூனைகள் பழகும் முறையானது. பூனைகள் வெகுவாக மனிதரிடம் பழகக்கூடியவை. தனது அன்பினை வெளிப்படுத்த வாலை ஆட்டி உரசி தெரியப்படுத்தும். பேர் சொல்லி அழைத்தால், கொஞ்சினால், சிரித்தால் புரிந்து கொள்ளும் திறன் பூனைகளுக்கு உண்டு. பூனைகளில் இரண்டு வகைகள் உள்ளன. அவை காட்டுப்பூனை மற்றும் வீட்டுப்பூனை என்பவையாகும். காட்டுப்பூனை என்பது மாமிசம் மட்டுமே உண்ணும். வீட்டில் வளர்க்கப்படும் வீட்டுப் பூனையானது சைவ உணவையும் உண்ணும். பூனைகள் மிகுந்த தன் சுத்தம் உடையவையாகும். பூனைகள் தனது ரோமங்களை நக்கி முழுமையாக சுத்தம் செய்யும். சுத்தம் செய்யும் போது நாக்கில் ஒட்டிக்கொண்டு வரும் ரோமங்களை பந்து போல் வாயில் எடுக்கும் திறன் பெற்றவை பூனைகளாகும்.
Please like, share and subscribe.